பச்சை மிளகாய் புளி மண்டி தாங்க தயார் பண்ண போகிறோம். அதுக்கு நான் பத்து மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம பொடி ரெடி பண்ணிக்கலாம். கடை அடுப்பில் வச்சாச்சு, சூடு ஏறிச்சு. இந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் கடுகு, வெந்தயம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ரொம்ப வேணாம். ஜீரகம் சிறிதளவு. இப்போ நம்ம அதை பொன்னிறமாக வறுத்துக்குவோம். ரொம்ப வறுக்கக்கூடாது, ரொம்ப வறுத்திங்கன்னா வெந்தயம் கசப்பு ஏறி போயிடும். பொன்னிறமாக வறுப்போம். பொடி வந்து நல்லா அப்படி நுணுக்கி எடுத்துட்டு வந்துட்டேன். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கலாம்னு அரைச்சிக்கோங்க. நான் அம்மியில் அரைச்சி எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். புளி வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழவு ஊற போட்டாச்சு. இப்போ கடாய் சூடு ஏறிச்சு. நல்லா நீங்கள் எந்த எண்ணெய் எண்ணெய் வேணுமாலும் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தாங்க இன்றைக்கி ஊற்றுறேன். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் புளி மிளகா போட்டிருக்கனால மிளகா காரத்தை எடுக்கிறதுக்காக கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடு ஏறிச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, ஜீரகம், வெந்தயம். நான் பூண்டு வந்து ஒரு பத்து பல் எடுத்து தோலோட நச்சு வச்சுருக்கேன். நீங்கள் தோல் நீக்கிட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டை இது கூட சேர்த்துடலாம். எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயும் இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் வெடிக்கும், கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கோங்க பச்சை மிளகானால. அதையும் நல்லா இதோட சேர்த்து கிண்டி விட்டுருங்க.
நல்லா வெந்து வரட்டும் வதங்கி. நான் அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ பத்தலைன்னா நம்ம போட்டுக்குவோம். பாருங்க வெடிக்குது, கொஞ்சம் தள்ளி நிற்கணும் பச்சை மிளகாய். மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சையாக இருக்கிறது தான் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் மாறி வந்துடும். ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் எல்லோ கலரில் மாறி வந்துடும். மிளகாய் நல்லா சுருண்டு வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க புளிக்கரைசலை இதுக்குள்ள சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடியும் இதில் சேர்த்துடலாம். பாருங்க நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். அப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.